அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமைக்க போகிறோன்னு பாருங்கள். ஒரு வெஜிடபிள் வச்சு கொத்துக்கறி வச்சு தான் ஒரு கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு பச்சை பட்டாணி, பீன்ஸு, இது ஆட்டோட கொழுப்பு தான், பீன்ஸு, கேரட்டு, தக்காளி ஒரு பெரிய தக்காளி, குடமிளகா கொஞ்சம், ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு வந்து ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு பெரிய பல்லு பூண்டு ரெண்டும் தட்டி வச்சுருக்கோம். கொத்துக்கறி வந்து ஒரு 150 கொத்துக்கறி வந்து எடுத்து வச்சுருக்கோம். வாங்க இவ்வளோ தான். இதை வந்து நம்ம எப்படி கிரேவி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு நம்ம நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். சட்டி காயட்டும். உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா நீங்கள் எண்ணெய் அதிகமாக இன்னும் கொஞ்சம் கூட ஆயில் சேர்த்துக்கலாம். நமக்கு இது போதும். ரொம்ப சிம்பிளான கிரேவி தான். நல்லா வெஜிடபிள் போட்டு நம்ம மட்டன் செய்கிறது வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இதை பாருங்கள், இப்போ சோம்பு போட்டுக்கலாம். நம்ம இந்த மசாலாலே எல்லாமே இருக்கும், அதனால நம்ம அதிகமாக மசாலா சேர்க்கல. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, கறி மசாலா தூள் 1/4 ஸ்பூனு, ஒரு 2 ஸ்பூனு. இது வந்து குழம்பு மட்டன் மசாலா. இது ரெண்டுமே வந்து கறிக்கும் யூஸ் பண்ணலாம், மீன் குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஆனால் 2 வகையாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கலந்து போடும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரம் வந்து பார்த்துட்டு போட்டுக்கலாம். இதுலேயும் மிளகாத்தூள் இருக்கும், இதுலேயும் மிளகாத்தூள் இருக்கும். அதனால் காரம் தேவைப்பட்டால் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நம்மளுக்கு அதிகமான காரம் தேவையில்லை, மிளகுத்தூள் வேணால் நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ சோம்பு வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து தட்டி தான் வச்சுருக்கோம். நீங்கள் வேணால் பேஸ்ட்டாகவே போட்டுக்கலாம். இது நல்லா சப்பாத்திக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம சாப்பாட்டுக்கு தான் வச்சு சாப்பிட போகிறோம். இதிலே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இது தட்டி வச்சுருக்கிறது போட்டுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கறியோடு சேர்த்து வெஜ்ஜும் நம்ம சாப்பிடும்போது அந்த கறியில் உள்ள அந்த கொழுப்பு எதுவுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப ஃபேட்டாக தெரியாது. ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கினா போதும்.
பாருங்கள், இதுலேயே நம்ம அந்த கொத்துக்கறியை போட்டுக்கலாம். நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம ஒவ்வொன்றையும் வதக்கினாலே போதும். இது இப்போ கொஞ்சம் நல்லா இந்த தண்ணிலாம் சுண்டி வரட்டும், பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து இந்த கலர் மாறிடுச்சு பாருங்கள், கறியில் உள்ள கலரு. இது வந்து நீங்கள் வந்து சிக்கனில் செய்யலாம், பீஃபில் செய்யலாம். நம்ம இன்றைக்கி வந்து மட்டனில் தான் செஞ்சுருக்கோம். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இப்போ காய்ங்க போட்டுக்கலாம். ஏன்னா கொத்துக்கறின்றனால சீக்கிரம் வெந்துடும். அதனால நம்ம வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக போடணும்னு இல்லை, எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுடலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. இது நம்ம கறியாக போட்டோம்னா நம்ம தனித்தனியாக வேக வைக்கலாம். இப்போ இது காய் வேகிறதுக்கும் இந்த கறி வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். நம்ம வந்து குடமிளகாய் இருந்தனால போட்டுக்கிட்டோம். இது போடணும்னு இல்லை, உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். இதில் உருளைக்கிழங்கு கூட போட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி உருளைக்கிழங்குலாம் போடலை, வெறும் இந்த வெஜ்ஜு வச்சு தான் செய்கிறோம். பாருங்கள், பச்சை பட்டாணி சீசன்னா நம்மளுக்கு நல்லா ஃப்ரெஷ் பட்டாணி தான் இது. இது வந்து ஊற வச்ச பட்டாணி இல்லை, ஃப்ரெஷ்ஷான பட்டாணி. நம்மளுக்கு பட்டாணி இப்படி கிடைக்கிறப்பெல்லாம் இப்படி கொஞ்சம் கொத்துக்கறி போட்டு செஞ்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பார்த்து போட்டுக்கோங்க, பத்தலைன்னா போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜ்ஜு நான்வெஜ்ஜு கலந்து செய்கிறது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. இந்த மாதிரி சப்பாத்திக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம நல்லா நல்லா ட்ரையாக செஞ்சோம்னா சாம்பார் வச்சு இல்லை ரசம் வச்சு இந்த மாதிரி தொக்கு மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம சாப்பாட்டுக்கு தான் இது செய்ய போகிறோம். வாங்க, இந்த இப்போ நம்ம இந்த பொடியெலாம் போட்டுக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, கறி மசாலா ஒரு 1.5 ஸ்பூனு, அதே அளவு குழம்புத்தூள்.
நம்ம இப்படி கலந்து போடும்போது டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். ஒரே மசாலா போடாமல் நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு மசாலா கலந்து நீங்கள் போட்டு பாருங்கள். கடைங்கள்லாம் அப்படி தான் போடுவாங்க, ஒரே மசாலா போட மாட்டாங்க. 2-3 மசாலா கலந்து போடுவாங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வந்து நம்ம கடை டேஸ்ட்டுக்கு வரும். ஆனால் நம்ம ஹோம்மேட்டாக நம்ம செஞ்சு போட்டுக்கலாம். அப்படி கடையிலேருந்து வாங்கி போடாமல் ஹோம்மேட்டாக நம்ம செஞ்சு போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா நம்ம இதை வேக விடணும். இதுக்கு வந்து தண்ணி ரொம்ப அதிகம் வைக்கக்கூடாது, ஏன்னா காயிலையும் தண்ணி விடும். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னும் 2 பொடி போட்டுக்கலாம். அது நல்லா வெந்து நம்ம இறக்கையில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். வாங்க பார்க்கலாம். இதில் கொஞ்சம் இப்போ தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இன்றைக்கி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம், போதும். இது வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றுனா தண்ணி ரொம்ப தண்ணியாக வைக்கிற குழம்பாட்டம் ஆயிரும். இது உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குவோம். கரெக்டாக இருக்குது, காரமும் கரெக்டாக இருக்குது. காரம் நல்லா தூக்கலாகவே இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் போடல, அந்த 2 பொடியில் இருந்த மிளகாத்தூள் தான். பாருங்கள், இது அப்படியே நல்லா வேகட்டும். பாருங்கள், நம்ம வேக வச்சுருக்கோம். இது வந்து கொஞ்சம் காரம் தூக்கலாக போச்சு, ஏன்னா பொடிகளில் இருந்த காரம் 2 பொடியோட காரமும் கொஞ்சம் தூக்கலாகிடுச்சு. இப்போ இந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கு வச்சு நிறைய டிஷ்ஷு பண்ணியிருக்கோம், நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், ஃப்ரெஞ்சு பிரேக்கும் இதை வந்து கட் பண்ணோம், இன்னொரு டிஷ்ஷுக்கும் கட் பண்ணோம். நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். ஃப்ரெஞ்சு ஃப்ரை எப்படி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு வாரம் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்மளுக்கு எப்போ தேவையோ நம்ம குழந்தைங்க வந்து கேட்குறப்ப டக்குன்னு பொரிச்சு கொடுக்குற மாதிரி ரெடிமேடாக எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு போட்டிருப்போம். அப்புறம் உருளைக்கிழங்கு வச்சு நல்லா டெக்கரேஷனாக அது ரொம்ப பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கோம், பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ. இங்கே பாருங்கள், இப்போ அந்த காரத்தை பேலன்ஸ் பண்ண நம்ம அந்த கட் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கை நம்ம போட போகிறோம். இது வந்து உப்பு போட்டு நல்ல தண்ணியில் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். வச்சுட்டு ஒரு நாள் விட்டால் அடுத்த நாள் நம்ம அந்த தண்ணியை வந்து மாற்றி வச்சிட்டோம்னா இது 2 நாள் ஆனாலும் கலர் மாறாது பாருங்கள். இப்போ நான் அந்த டிஷ்ஷு போட்டே ஒரு 2 நாள் ஆச்சு, செக் பண்ணி பாருங்கள். இது டிப்ஸு தான். பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்கு வேஸ்ட்டு பண்ணாமல் கலர் கூட அப்படியே இருக்கும் பாருங்கள். நம்ம இதில் போட போகிறோம். அந்த காரம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு பாருங்கள். நம்ம ஏன்னா இதில் தேங்காயெல்லாம் ஊற்ற மாட்டோம்ல, இதே தான். அதனால் அந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கை நம்ம போடுறோம். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நம்ம சேனலில் போய் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம டிஷ்ஷுங்க போட்டுட்டு இந்த மாதிரி உருளைக்கிழங்குலாம் எடுத்து வச்சுருப்போம், அதிலே சொல்லியிருப்போம் நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் இதெல்லாம் வேறு ஒரு ரெசிபிக்கு யூஸ் பண்ணுவோன்னு. இந்த மாதிரி நம்மளுக்கு எது தேவையோ அந்த மாதிரி ரெசிபியில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக அந்த உருளைக்கிழங்கை வந்து உப்பு தண்ணியில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். மறுநாள் அந்த தண்ணியை மாற்றிட்டு நம்ம வந்து அந்த வேறு தண்ணி வச்சிட்டோம்னா அது விசாட்டுக்கு நல்லா ஒயிட் கலராக, கலரே மாறலை பாருங்கள், அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. நம்ம சேனலுக்கு ஹைப் பண்ணுங்கள் மக்களே. தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இந்த தண்ணி வந்து வத்துச்சுன்னா போதும். ஏன்னா நம்ம சாப்பாட்டுக்கு தான் இப்போ இதை ஊற்றி சாப்பிட போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வாசம் சும்மா அப்படியே கம கமன்னு இருக்குது. நம்ம உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்துருச்சு. இது வந்து தண்ணி வந்து ரொம்ப இழுக்காது. ஏன்னா நம்ம போட்டிருக்கிறது எல்லாம் தண்ணி காய்கறிங்க தான். பீன்ஸு, குடமிளகா, கேரட்டு, பச்சை பட்டாணி இதெல்லாம் வந்து தண்ணி விடுற ஐட்டம் தான். உருளைக்கிழங்கு மட்டும்தான் தண்ணியை வந்து இழுக்கும். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இந்த அளவு இருந்துச்சுன்னா நம்ம சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியமாக வேணும்னா இன்னொரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் விட்டிங்கன்னா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம் கொஞ்சம். இதில் வந்து இப்போ லைட்டாக கரம் மசாலா போட்டுக்க போகிறோம். பாருங்கள், இதுதான் கரம் மசாலா. சும்மா லைட்டாக போட்டால் போதும். ஏன்னா இது கொஞ்சம் தான் நம்ம இப்போ செஞ்சுருக்கோம், அதனால கம்மியாக போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டுற வேணாம். இது நம்ம இறக்கையில் போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இது நம்ம முன்னாடியே போட்டோம்னா அவ்வளோக்கா வாசம் தெரியாது. நம்ம இறக்கையில் போட்டோம்னா தான் நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள், உப்பு எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது. இது வந்து லெமன் ஜூஸ் ஊற்றுனா நல்லாயிருக்கும். இந்த காரம்லாம் கொஞ்சம் நல்லா பேலன்ஸ் பண்ணும், டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். அதனால தான் எப்போவுமே நம்ம சமையலில் வந்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் விடுவோம். இந்த காரம்லாம் நமக்கு வந்து ரொம்ப தெரியாது. பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான். பெரிய ஸ்பூன்னா ஒரு கால் ஸ்பூன் இருக்கும், சின்னதுன்னா அரை ஸ்பூன் இருக்கும். இப்போ ஊற்றிக்கலாம். நம்ம மிளகுத்தூள் போடலை, ஏன்னா இதே கொஞ்சம் காரமாயிடுச்சு. 2 பொடி போடவும் டேஸ்ட்டு நல்லா இருக்குது. நல்லா கார சாரமாக சாப்பிட்றவங்களுக்கு டேஸ்ட்டு வந்து அவ்வளோ பக்காவாக இருக்கும். காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் காரம் வந்து சுள்ளுன்னு இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு போட்டு ஓரளவுக்கு காரம் பரவாயில்ல. இப்போ நம்ம லெமனும் ஊற்றிருக்கோம், அதனால இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் ஆகும். அதனால மிளகுத்தூள் போடலை. நீங்கள் நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இதில் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம மசாலாலே மிளகுத்தூள் எல்லாமே போட்டு தான் அரைச்சிருப்போம். இருந்தாலும் இறக்கையில் போடும்போது அது ஒரு டேஸ்ட் இருக்கும். இன்றைக்கி காரம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, அதனால் கம்மி பண்ணிக்கலாம். பாருங்கள் மக்களே, அவ்வளோதான். சூப்பரான ஒரு ரெசிபி. இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டை விட்டுட்டிங்கன்னா நல்லா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை கூட நல்லாயிருக்கும். இதில் வந்து நீங்கள் தேங்காய் வேணும்னா நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு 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 துண்டு தேங்காய் அரைச்சி நீங்கள் ஊற்றுறா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். ஏன்னா எப்போவும் நான் வந்து குழம்புக்கு அதிகமாக தேங்காய் ஊற்ற மாட்டோம், அதனால் இதுவே போதும். இந்த கிளைமேட்டுக்கு, இன்றைக்கி இருக்கிற இந்த மழை கிளைமேட்டுக்கு இது நல்லா கொஞ்சம் காரமாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் இருந்துச்சுன்னா அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே, இது எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா ஆரோக்கியமான ஒரு டிஷ்ஷு தான். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் செஞ்சுட்டு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நம்ம இந்த கிரேவி எப்படி பரிமாறலாம் பாருங்கள். நல்லா டேஸ்டான ஒரு கொத்துக்கறி கிரேவி தான். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வெஜ்ஜு காய்கறி போட்டு நல்லா சூப்பராக இருக்கும், அழகாக. பாருங்கள், ரொம்பவே நல்லா அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டான ஒரு கிரேவி தான் இது. ரொம்ப காரம் இருக்காது.